உசிலம்பட்டியில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் சாலை மறியல் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் மேலாளராக பணி செய்து வருபவர் முகமது ராவத். இந்நிலையில் போக்குவரத்து கழகத்தில் உள்ள அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் அவரிடம் கட்சித் தலைவர் கதிரவன் தொலைபேசியில் வாழ்த்து சொல்வதாக கூறி அவரிடம் தொலைபேசியை கொடுத்துள்ளனர். இதை மேலாளர் உதாசீனப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக மேலாளருக்கும் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆவேசமடைந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் போக்குவரத்து பணிமனையை அடைத்து மதுரை தேனி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமையில் போலீசார் சென்று மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிட செய்தனர். இதனால் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை உரிமையில் பேசிய தொழிலாளர்களை மதிக்க தெரியாத, தொழிலாளியை மதிக்க தெரியாத கிளை மேலாளரை சஸ்பெண்ட் செய் என்று கோரி போராட்டம்.